வணக்கம், Empower trichy சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்மளோட சேனல்ல நம்ம பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பிளாட்டு சம்மந்தப்பட்ட ஒரு அருமையான தகவல். ரொம்ப ரொம்ப ஒரு டெவலப்மெண்டான ஒரு ஏரியா, அதாவது திருச்சி சமயபுரத்திற்கும் எஸ்ஆர்எம்க்கும் இடைப்பட்ட பகுதியில் தான் அமைந்துள்ளது அந்த பிளாட்டு. நீங்கள் இதுபோல் சென்னை பைபாஸில், திருச்சி டு சென்னை பைபாஸில் எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பக்கத்தில் வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறீங்க, பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பிளேஸு, அல்லது இந்த பகுதியில் வந்து ஒரு வீடு கட்டி குடியேற விரும்புகிறீங்க அப்படின்னாலும் இந்த இடத்த வந்து நீங்கள் சூஸ் பண்ணலாம். அந்த இடம் சரியாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, அதோட விலை என்னங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க தொடர்ந்து நம்ம இந்த தகவலை பார்க்கலாம். திருச்சி சென்னை பைபாஸில் இந்த சமயபுரம் டோல் பிளாசா அமைந்துள்ள அந்த பகுதியிலிருந்து பாடாலூர் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கல்லூரிகள் இந்த பகுதியில் வந்து இயங்குது. அதாவது கே ராமகிருஷ்ணா காலேஜ், தனலட்சுமி ஸ்ரீனிவாசன் கல்லூரிகள், அதுக்கப்புறம் Krishna college, S R M engineering college, S R M medical college, M A M college, Trichy engineering college, இன்னும் நிறைய காலேஜ் இருக்குதுங்க. இந்த பகுதியில் வந்து ஏகப்பட்ட கல்லூரிகள் அமைந்துள்ள ஒரு முக்கியமான பகுதியாக இந்த திருச்சி சமயபுரத்திலிருந்து சிறுகனூர், பாடாலூர் வரைக்கும் வந்து பார்த்தோம்னா நிறைய கல்லூரிகள் இயங்கக்கூடிய ஒரு பகுதி. அதனால இந்த பகுதியில் நீங்கள் ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபியூச்சரில் வந்து அதை வந்து ரீசேல் பண்றதுக்கு ஒரு நல்ல விலை போகும். அல்லது நீங்களே வீடு கட்டி குடியேறுவதற்கான ஒரு இடத்தை வந்து தேர்வு செய்கிறீங்க. நம்ம ஒரு ரெண்டு மாசத்துல கட்டணும், அல்லது ஒரு ஆறு மாசம் கழிச்சு ஒரு வீடு கட்டணும், அல்லது ஒரு வருஷம் கழிச்சு நம்ம வந்து இந்த பகுதியில் ஒரு நல்ல லொக்கேஷனில் நம்ம வந்து வீடு கட்டணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்புறீங்க அப்படின்னா இந்த தகவல் வந்து ஒரு அருமையான தகவலாக இருக்கும். அதனால இந்த பிளாட் வந்து கரெக்டாக எந்த லொக்கேஷனில் அமைஞ்சிருக்கு, இதோட விலை என்ன அப்படிங்கிறதையும் நம்ம வந்து தொடர்ந்து பார்த்துடலாம் வாங்க. இப்போ நம்ம சென்னை பைபாஸில் எஸ்ஆர்எம் காலேஜ் பக்கம் இருந்து சமயபுரம் பக்கம் நம்ம வந்து போகும்போது அந்த சங்கீதாஸ் புதிதாக அங்கே வந்து ஒரு கிளை வந்து துவங்கி இருக்கிறாங்க. அதை தாண்டி வந்து நம்ம பார்த்தோன்னா கொஞ்சம் தூரத்துலேயே இந்த மெயின் ரோடு வந்து லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகும். கரெக்டாக இந்த லெஃப்டில் இந்த ரோட்டில் நம்ம கட் ஆனோம் அப்படின்னா நம்ம அந்த பிளாட்டுக்கு வந்து போகக்கூடிய இடம். இதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா இருங்கலூரோட முக்கியமான ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அந்த பஸ் ஸ்டாப்ல இருந்தும் நம்ம வந்து இந்த பிளாட்டுக்கு வந்து நம்ம வரலாம். கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷத்துல இருந்து மூணு நிமிஷம் வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். அதாவது என்ஹெச்ல இருந்து கரெக்டாக ஒரு ரெண்டு நிமிஷம் நடந்து வந்தாலே இந்த லேஅவுட்டுக்கு அமைந்துள்ள அந்த பகுதிக்கு நம்ம வந்துடலாம். கரெக்டாக இப்போ நம்ம அந்த லேஅவுட் அமைந்துள்ள அந்த பகுதியை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். வைரம் நகர் என்ற லேஅவுட்ல தான் அந்த பிளாட் வந்து தற்போது சேல்ஸுக்கு இருக்கு. இப்போ நம்ம மெயின் ரோட்ல இருந்து கரெக்டாக அந்த பிளாட் அமைந்துள்ள அந்த லொக்கேஷனுக்கு வந்து நம்ம போக போகிறோம். கரெக்டாக அங்கே ஒரு வீடு வந்து வேலை நடந்துட்டு இருக்குது. அந்த வீட்டுக்கிட்ட போயிட்டு ஃபர்ஸ்ட் லெஃப்ட் திரும்புகிறோம். லெஃப்ட் திரும்பி ஒரு ரெண்டு பிளாட் தள்ளணும்னா மறுபடியும் அந்த ரோடு வந்து ரைட்ல திரும்பி இந்த இதே ரோடு தான். இப்போ ரைட்ல திரும்பணும் அப்படின்னா இங்கேருந்து அடுத்த ரோட்ல ரைட் சைடில் ரெண்டாவது பிளாட்டு, அதாவது மொதல் பிளாட் வந்து கார்னர் பிளாட்டு, கரெக்டாக இதே லொக்கேஷன் தான். மொதல் பிளாட்டு கார்னர் பிளாட்டு, அதற்கு அடுத்த பிளாட்டு தெற்கு திசை பார்த்த பிளாட்டு.
இப்போ நம்ம கரெக்டாக அந்த பிளாட் அமைந்துள்ள அந்த லொக்கேஷனுக்கே வந்துட்டோம். இந்த ரைட் சைடில் பாருங்க, அந்த கார்னர் பிளாட் ஒன்று இருக்குது. அந்த கார்னர் பிளாட்டுக்கு அடுத்த பிளாட்டு தான் இந்த பிளாட்டு. சுற்றி வீடுகள் உள்ள ஒரு பகுதி. நம்ம வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காகவும் இந்த இடத்த வந்து நம்ம தேர்வு செய்யலாம். அல்லது உடனே வீடு கட்டி குடியேறணும், அல்லது ஒரு ஆறு மாசத்துல வீடு கட்டணும், அல்லது ஒரு வருஷத்துக்குள்ள நம்ம வந்து இந்த பகுதியில் வந்து நம்ம வீடு கட்டி குடியேறணும், அதற்கான ஒரு பாதுகாப்பான ஒரு இடமாக இருக்கணும், பக்கத்துல வீடுகள்லாம் இருக்கணும், அப்படிப்பட்ட ஒரு ஏரியாவை வந்து நம்ம விரும்புகிறோம் அப்படின்னு நீங்க வந்து எய்ம் பண்றீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பிளாட்டை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த இடம் வந்து பிடிக்கும். திருச்சி சென்னை பைபாஸ்ல திருச்சி எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பக்கத்துல அமைந்துள்ளது தான் இந்த வைரம் நகர் என்ற லேஅவுட். இந்த வைரம் நகர் லேஅவுட்ல நம்மளோட பிளாட் வந்து ஆயிரத்தி எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டு. நீங்க இந்த இடத்த வந்து பார்க்க விரும்புறீங்க அல்லது இந்த பிளாட் சம்பந்தமாக வேறு ஏதேனும் தகவல்கள் தேவை அப்படின்னாலும் நீங்க வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற அந்த கான்டாக்ட் நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்க. அல்லது WhatsAppல இது போல திருச்சி எஸ்ஆர்எம் காலேஜ் பக்கத்துல அமைந்துள்ள இந்த பிளாட்டோட டீட்டெயில்ஸ்ன்னு சொல்லி WhatsAppல ஒரு மெசேஜ் பண்ணுங்க. இந்த பிளாட்டோட விலை என்ன அப்படிங்கிறது நான் வந்து சொல்லிடுறேன். இந்த பிளாட்டோட விலை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சதுர அடி வந்து ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்லியிருக்கிறாங்க. இந்த ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் வந்து உறுதியான விலை கிடையாது. நமக்கு இந்த பகுதி வந்து பிடிச்சிருக்கு, இந்த பிளாட் அமைந்துள்ள இந்த லொக்கேஷன் பிடிச்சிருக்கு, நமக்கு இந்த தெற்கு திசை பார்த்த பிளாட்டும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நாம் அதுக்கப்புறம் ஓனர்கிட்ட நம்ம பேசும்போது ஃபைனலாக நம்ம வந்து பேசும்போது இந்த விலை வந்து இன்னும் குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு. திருச்சி சென்னை பைபாஸில் எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பக்கத்தில் அமைந்துள்ள இந்த பிளாட் சம்மந்தப்பட்ட தகவல்கள் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவுக்கு வந்து மறக்காமல் ஒரு லைக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பதிவை பற்றி நீங்கள் என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. உங்களது நண்பர்கள் யாராவது இந்த பகுதியில், அதாவது சமயபுரம் பகுதியிலையோ அல்லது வந்து இந்த எஸ்ஆர்எம் காலேஜுக்கு பக்கத்துலேயோ யாராவது ஒரு பெஸ்ட்டான ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண விரும்புகிறாங்க அல்லது இந்த பகுதியில் வந்து வீடு கட்டி குடியேற விரும்புகிறாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கும் இந்த தகவலை வந்து ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.